வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, ரோஜா செடி வளர்ப்பு பற்றி தான். ரோஜா செடி நல்லா வளர்ந்து வர்றதுக்கும் அடிக்கடி பூக்கள் வைக்கிறதுக்கும் எந்த இடத்துல வச்சா செடி நல்லா வளரும், இதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் தோட்டத்தில் நிறைய ரோஜா செடி வந்து வச்சுருக்கேன். ஆனால் அது நல்லா தளிர் விட்டு அழகாக வரணும் அப்படின்னா நீங்கள் ரோஜாவுக்கு வந்து பெரிய ஒரு கவனிப்பு தேவையில்லைன்னு தான் நான் சொல்லணும். இதெல்லாம் பாருங்கள் அப்படின்னா கட் பண்ணி வச்சது தான் தளிர் விட்டுட்டு பாருங்கள். என்ன பண்ணுங்க அப்படின்னா, நல்லா வெயில் இருக்கிற இடமா வந்து ரோஜாவை வைங்க. ரொம்ப நிழலில் வைக்காதீங்க. அப்போ தான் அது நல்லா வந்து தளிர் விடும். ஒன்றுமே வேண்டாம், வாங்கின நர்சரியிலேருந்து வாங்கின செடியை அப்படியே கொண்டு வந்து மண் கலையாமல் கொண்டு வந்து, இதெல்லாம் தளிர் இப்போ விட்டுருக்கு பாருங்கள், மண் கலையாமல் கொண்டு வந்து அப்படியே நீங்கள் பேக்கெட்டில் எடுத்துகிட்டு வந்து இப்படி வச்சுருங்க. அந்த வச்சுருக்க தொட்டியில் வந்து நல்ல ஹோல்ஸ் வந்து இருக்கணும். அந்த ஹோல்ஸு இருக்கும்போது தான் அந்த செடியில் வந்து தண்ணி வந்து கீழே நல்லா இறங்கும். இறங்கும் போது தான் அந்த வேரில் வந்து நமக்கு எந்த ஒரு பூஞ்சை தாக்குதலோ இல்லாமல் இருக்கும். அப்புறமா என்ன பண்ணுங்க அப்படின்னா, ரோஜா செடி வச்சது மட்டும் இல்லாமல் செயற்கையாக வச்சுருக்க நம்மளோட உரம், செயற்கை உரம் ப்ளஸ் இயற்கை உரம், கடைகள்லேருந்து வாங்கிட்டு வர உரங்களை வந்து யூஸ் பண்ணுறதுனால தான், தொட்டியில் வச்சுருக்கிறதுனால யூஸ் பண்ணனால தான் பூக்கள் வந்து பெரிய பெரிய பூக்களாக பூக்கும். எந்த உரமாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒன்று உரம் போட்டுருங்க. நான் வந்து இயற்கை உரமான வீட்டில் இருக்க காய்கறி குப்பைகளை எல்லாத்தையும் போடுறேன். அதே மாதிரி ஒன் டைம் போடுங்க. அதுக்கப்புறம் வாரத்துக்கு ஒரு முறை நர்சரியில் கிடைக்கிற உரம் வாங்கி வாரத்துக்கு ஒரு ஸ்பூன் வந்து போட்டுருங்க. நல்லா தளிர் விடுங்க. தளிர் விட்டு நல்ல செந்தளிர் அழகாக விடும். நல்லா தளிர் விட்டு நல்ல மொட்டுக்கள் அதிகமாக வச்சு உங்களுக்கு வளர ஆரம்பிச்சிடும். வெயில் காலமாக இருக்கிறதுனால இப்போ என்ன பண்ணுங்க அப்படின்னா, காலையில் ஒரு முறை தண்ணி ஊற்றுங்க, சாயந்தரம் ஒரு முறை தண்ணி ஊற்றுங்க, 2 முறை தண்ணி ஊற்றிடுங்க. 7 டேஸ் பூக்கள்லாம் வாங்கி வச்சிங்க அப்படின்னா நமக்கு அடிக்கடி பூக்கள் தான் இருக்கும். தினமும் பூ பறிச்சுக்கிட்டே இருக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த பூவை பறிக்க அடுத்த பூ ரெடி ஆகிட்டுருக்கு, அதை பறிக்க அடுத்த பூ ரெடி ஆகிட்டுருக்கு. அப்படியே வரிசையாக பூ மொட்டு வச்சுக்கிட்டே இருக்கும். 7 டேஸ் வாங்கி யூஸ் பண்ணி வச்சு வளர்த்து பாருங்கள். இது ஒயிட் ரோஸு பெருசாக தான் வாங்கணும், சின்னதாக பூக்கும். நமக்கு சின்னதாக பூக்கள் வந்து பூக்கு அப்படின்னா உரம் வந்து நிறைய வைங்க. வச்சோம் அப்படின்னா நமக்கு நல்லா பூக்கள் வரும். வீட்டில் அரிசி கழுவுன தண்ணி, வீட்டில் இருக்கிற காய்கறி வேஸ்ட்டு எல்லாத்தையும் வச்சு பாருங்கள். அப்போ தான் நமக்கு வந்து ரோஸ் செடி நல்லா வளரும். ரோஸ் செடியை வீட்டில் நீங்களும் வச்சு நல்ல பூக்கள் அறுவடை பண்ணுங்கள். நம்ம தலைக்கும் சரி, நம்ம சாமிக்கும் சரி, சாமி படத்துக்கும் சரி, நம்ம வீட்டில் இருந்து தோட்டத்துலேருந்து பூக்கள் பறித்து வச்சுக்கிறதே ஒரு ஆனந்தம் தான். ரோஜா செடி எளிதில் நம்ம வீட்டில் வளர்த்துடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ஒன்றுமே தேவையே இல்லை.
டேரெக்டாக செடியை ஊனணும், தண்ணி 2 முறை ஊற்றணும், இட இடையில உரம் வைக்கணும். அவ்வளோதாங்க, பெரிய கவனிப்பே வேண்டாம். ரோஜா செடி உங்களுக்கு செழிப்பாக வளர்ந்து வரும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரோஜாவை பற்றி பார்த்தோம். நாளைக்கு அடுத்து சொல்கிறேன் உங்களுக்கு. பாய்.